பகிரும்படியாக நாங்கள் வந்திருக்கிறோம். இந்த உலகத்துல நாம் வாழும்போது எத்தனை பிரச்சனைகள், போராட்டங்கள், எத்தனை காரியங்கள் வந்தாலும் அதன் மத்தியிலும் தேவன் நமக்கு கொடுத்த சந்தோஷத்தை, எங்களுக்கு கொடுத்த சந்தோஷத்தை நாங்கள் சொல்லும்படியாக வந்திருக்கிறோம். ஆதியிலே தேவன் மனுஷனை உண்டாக்கி ஒரு பெரிய தோட்டத்தில் வைத்தார். வைத்து அவனை ஆண்டு கொள்ளும்படி ஆசீர்வாதத்தை கொடுத்தார். ஆனால் அவனோ தேவ வார்த்தை கீழ்ப்படியாமல் போன நிமித்தமாக பாவம் செய்தான். அவன் வெளியே தள்ளப்பட்டான். அன்றைக்கே தேவனாகிய கர்த்தர் மனுஷன் உண்டாக்குறதுக்கு மனஸ்தாபப்பட்டு அவனை பாவத்திலிருந்து மீட்கும்படியாய், ரட்சிக்கும்படியாய் அந்த நோக்க திட்டத்தை, தீர்மானத்தை அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்து மூலமாய் மனுஷன் உண்டாகி 4000 வருஷத்துக்கு பின்பு 2000 வருஷத்துக்கு முன்பாக இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் அனுப்பினார். வேதம் சொல்வது, யோவான் 10:10 சொல்வது, திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறான் என்று வேறொன்றுக்கும் வரான். திருடன் என்பவன், அதுக்கு ஒரு உதாரணத்தை ஒரு இயேசு கிறிஸ்து சொன்னார். இயேசு கிறிஸ்து சொன்னார், வாசல் வழியை பிரவேசிக்கிறவன் யார்? வாசல் வழியா வருவான்? வீட்டுக்கு சொந்தக்காரர் வருவாங்க. இல்ல கேட்டா வீட்டினுடைய ஓனர். திருடு திருடன் இருக்கிறான். அதை பத்தி ஆண்டவர் சொன்னார். வாசல் வழியை பிரவேசிக்க வந்து மேய்ப்பன் வந்து அந்த வாசல் வழியை பிரவேசிக்கிறான். அந்த வீட்டுக்கு சொந்தக்காரன், மேய்ப்பன் ஆடுக்கு சொந்தக்காரன் பிரவேசிக்க முடியுமானால், திருடன் எப்படி வரான்னா பக்க வழியா வருவான், யாரும் இல்லாத நேரத்துல வருவான். வீட்டுல இருக்கிற பொருளை கொள்ளையடிக்க அல்ல. நமக்கு ஒரு திருடன் இருக்கிறான். அவன் யாருன்னு கேட்டா அவன் சாத்தான். மனுஷனை வஞ்சித்தானே அந்த சாத்தான் இன்றைக்கு அவன் கிரியை செய்து கொண்டிருக்கிறான். பாவத்தை கொடுத்து, வியாதியை கொடுத்து, பலவீனத்தை கொடுத்து, சந்தோஷ சமாதானத்தை அவன் எடுத்து போட்டு அநேக இடங்களிலே நாம் தலைகுனியும்படியாய் வெட்கப்படும்படியாய் காரியங்களை செய்கிறவன் நான் சாத்தான். அவன் நம்முடைய ஆத்மாவை திருட. ஆனால் இயேசு சொன்னார், நானும் ஜீவன் கொடுக்கவும் அந்த ஜீவன் பரிபூர்ணப்பட வந்தேன் என்று சொல்லுகிறார். ஏனென்றால் இதுல வாசித்து பார்க்கும்போது இந்த 9ஆம் வசனத்துல வாசிக்கிறோம், எனக்கு முன்னே வந்தவர்கள் எல்லாரும் கொள்ளைக்காரருமாய் இருக்கிறார்கள், ஆடுகள் அவர்களுக்கு செவி கொடுக்கவில்லை. அந்த ஆட்டினுடைய மேய்ப்பன் முன்னாடி போனோம்னா ஆடுகள் அவன் சத்தத்தை கேட்டு பின்னாடியே போகும். அவர்கள் இந்த உலகத்திலே வாழ்க்கையை பாவத்திலும் போராட்டத்திலும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். ஆனால் சொல்றார், நானே வாசல், என் வழியாக ஒருவன் உட்பிரவேசித்தால் அவன் ரட்சிக்கப்படுவான். ரட்சிப்பு என்றால் மீட்பு.
முதலாவது மீட்பு பாவத்தில் மீட்பு. அதுக்கப்புறம் நம்ம வியாதி வரும், வேதனை வரும், கடன் பிரச்சனை வரும், போராட்டங்கள் வரும், பிரச்சனைகள் வரும், தனிமை வரும், எதிர்ப்புகள் வரும். இதுல தான் மீட்கப்பட வேண்டியது அவசியமா இருக்கிறபடினாலே ஒவ்வொரு நாளும் நாம் மீட்கப்பட வேண்டிய அவசியமா இருக்குது. ஆனா ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை அவர் எனக்காக இந்த உலகத்தில் வந்தார், எனக்காக அடிக்கப்பட்டார், சிலுவையிலே மரித்தார், எனக்காக உயிர்த்தெழுந்தார் சொல்லி விசுவாசித்து, இருதயத்தை விசுவாசித்து வாயில நாம் அறிக்கைப்படும் போது ரட்சிக்கப்படுவோம். ரட்சிப்பு என்றால் மீட்பு. முதலாவது பெரிய ஒரு சந்தோஷம் மீட்பு, அந்த ரட்சிப்பு. தேவன் நம்மை பாவத்தில் மீட்கப்பட்டார். ஆனால் அதற்கு பின்பு நம்ம அநேக காரணம் மீட்கப்பட வேண்டிய அவசியமா இருக்கிறது. வியாதியிலிருந்து, வேதனையிலிருந்து, கடன் பிரச்சனையிலிருந்து, போராட்டத்திலிருந்து, தனிமையிலிருந்து, இந்த உலகத்தில் வருகிற எல்லா காரியங்களிலிருந்து நாம் மீட்கப்படும்படியாய் தேவாதி தேவன் நமக்குள்ளே இருக்கிற தேவனாய் இருக்கிறார். அதான் சொல்ற, நானே வாசல், என் வழியாய் ஒருவன் உட்பிரவேசித்தால் ரட்சிக்கப்படுவான், அவன் உள்ளும் புறமும் சென்று மேய்ச்சலை கண்டடைவான். ஆடுகளை ஆதாரமாய் சொல்லும் போது நல்ல மேய்ச்சலை கொடுக்கிறதான் மேய்ப்பன். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நல்ல மேய்ச்சலை கொடுப்பார். நமக்கு நாங்க பெற்ற சந்தோஷம், சமாதானம் எங்கேயும் போய் வாங்க முடியாது. ஏனென்றால் சந்தோஷம்னா கொஞ்ச நேரம், ஒரு 3 மணி நேரம் ஒரு குடி குடிச்சா 3 மணி நேரம் சந்தோஷம் இருக்கலாம் நினைக்கலாம். ஒரு சினிமாவுக்கு போனோம், ஒரு சீரியல் பார்த்தா கொஞ்ச நேரம் சந்தோஷம், அதுக்கப்புறம் பாருங்க ஒரு வாழ்க்கை இன்னும் மோசமாய் போய்விடும். ஆனால் நிரந்தரமான சந்தோஷ சமாதானத்தை தேவன் கொடுக்கிறார். சமாதானத்தை எங்க போய் கடையில போய் வாங்க முடியாது. எவ்வளவு பெரிய கோடீஸ்வரனா இருந்தாலும் சமாதான சந்தோஷத்தையும் கடையில போய் ஒரு கிலோ கூட 2 கிலோ கூட வாங்கவே முடியாது. ஏனென்றால் அதை கொடுக்கிற ஒருவர் மாத்திரமே அவர் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. ஆமென். ஆனால் வேதம் சொல்லு, திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறான் என்று வேறொன்றுக்கு வரான். நானோ அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அந்த ஜீவன் பரிபூர்ணப்பட வந்தேன்னு சொன்னார். அவர் வந்து அந்த ஜீவனை கொடுத்தார். எதிலே? சிலுவையிலே தன்னை ஜீவ பலியாய் ஒப்பு கொடுத்து நம்மை மீட்டெடுத்து நாம் இழந்து போன எல்லா காரியங்களும் தேவன் மீண்டுமாய் அவர் திரும்ப கொடுத்தார். இந்த வேதம் சொல்ல, நானே நல்ல மேய்ப்பன், நல்ல மேய்ப்பன் தன் ஆடுகளுக்காக தன் ஜீவனை கொடுக்கிறார் சொன்ன வார்த்தையின்படி ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பிதாவாகிய தேவன் குமாரனாகிய கிறிஸ்துவை நம் ஜீவன் பெற்றுக்கொள்ளும்படியாய் அவருடைய ஜீவனையை கொடுத்தார். ஆனால் அவர் கொடுத்து விட்டு சென்று விட்டார். ஆனால் மீண்டுமாய் ஒரு நாள் வரப்போகிறார். அவர் வரும்போது அந்த ஜீவனை காத்துக்கொள்ள வேண்டியது நமக்கு அவசியமா இருக்கு. அப்படின்னாலே ஒரு நாள் வாழும்போது கிறிஸ்துவை மையமாக வைத்து, கிறிஸ்துவை இரட்சகராக வைத்து, கிறிஸ்துவை எல்லாவற்றுக்கும் எல்லாமாக வைத்து அவருடைய ஆலோசனைப்படி அந்த வேத வசனத்தின்படி நடக்கும்போது அந்த ஜீவன் பரிபூர்ணப்படும்படியாக செய்கிறவர். இந்த உலகத்துல ஜீவன் போய்விடுவதற்கல்ல, அவர் கொடுக்கிற ஜீவன் என்னென்னைக்கு நிலைத்திருக்கிற ஜீவன், நித்திய ஜீவன் என்று வேதம் சொல்கிறது. நாம் மரித்த பின்பு ஒரு வாழ்க்கை உண்டு. ஒருவேளை இயேசு கிறிஸ்து வருவதற்கு முன்னாக மரிப்போமே ஆனால் நாம் நம்முடைய நித்தியத்தை எங்கே கழிப்போம்? அநேகர் நினைக்கிறான் செத்தா அவ்வளவுதான், அதுக்கப்புறம் போயிடுச்சு, இருக்கிற வரைக்கும் நல்லா வாழ்ந்து சந்தோஷமா இருந்து ஏதோ பண்ணிட்டு போயிடலான்ட்டான். இல்ல, மரண பயம் வரும்போதுதான் தெரியும் மரிச்சா எங்க போறோம்னு சொல்லிட்டு. மனுஷனுக்கு ஆவி, ஆத்மா, சரீரம் இருக்குது. சரீரம் அந்த ஆவி போச்சா சரீரம் ஒன்னா டெட் பாடி ஆயிடுது. ஆனால் ஆத்மா விலையேற பெற்றது. அந்த ஆத்மா எங்க போனா உன்னை உண்டாக்கிய தேவனிடத்தில் போகணும். அல்லவிட்டால் அகல பாதத்துக்குள்ள போகணும், நரகத்துக்குள்ள போகணும். ஆனா அதற்குள்ளாக அந்த ஜீவனை காக்கும்படி இயேசு கிறிஸ்து அவர் சொந்த ரத்தத்தை சிந்தினார். அது மாத்திரமல்ல, அவர் மீண்டுமாய் வரப்போகிறார். எப்படி வரப்போறார்னா, அப்படி அன்பாய் வந்தது போல அல்ல, அவர் ஜீவாதிபதியாய் ஒரு நியாயாதிபதியாய் வரப்போகிறார். அவர் வரும்போது நாம் அவரோடு கூட எடுத்துக்கொள்ளும்படியான வாழ்க்கை இந்த உலகத்தில் வாழும்படியாய் ஆண்டவர் விரும்புகிறார். அந்த வாழ்க்கையை பெற்றுக்கொள்ளும் போது இந்த உலகம் கொடுக்கக்கூடாத சமாதான சந்தோஷத்தை நான் கொடுப்பேன் என்று வாக்கு பண்ணினவர் நமக்காக இதை வைத்து போயிருக்கிறார். ஆனபடினாலே அருமையான சகோதர சகோதரியே, இந்த ஒலிபெருக்கில் கேட்டுக்கொண்டிருக்க யாரா இருந்தாலும் இந்த வாழ்க்கை இதோடு முடிந்து போகிறது அல்ல. இந்த வாழ்க்கை பின்பாக நான் தொடரப் போகிறது. தேவனிடத்தில் போக வேண்டும், அல்லாவிட்டால் அகல நரகத்துக்குள்ளே போக வேண்டும். ஆனபடினாலே இந்த உலகத்தில் வாழும்போது தேவனுக்கு போகிற அந்த வாழ்க்கை, அந்த வழியை இயேசு கிறிஸ்து தான் வழி. அந்த வழியில் நான் நடக்கும்போது நானே வழியும் சத்தியம் ஜீவனுமா இருக்க சொன்ன தேவன் சத்திய வார்த்தை நமக்கு கொடுத்திருக்கிறார். அவருடைய வழியை பின்பற்ற சத்திய வார்த்தை நடக்கும்போது நித்திய ஜீவனை கொடுப்பேன் என்று வாக்கு பண்ணினவர் அதை கொடுத்து விட்டார். அதை பெற்றுக்கொண்டோம் என்ற முழு நிச்சயத்தோடு அவருக்காய் வாழும்போது தேவாதேவன் அதை நமக்கு மீண்டுமாய் கொடுக்கிற தேவனாய் இருக்கிறார். ஆனபடினாலே இதை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதர சகோதரியே, வாழ்க்கை கர்த்தருக்கு ஒப்புவிப்பானால் கர்த்தர் உன்னை மென்மேலும் ஆசீர்வதிப்பார். இந்த உலகத்தின் பிரச்சனைகள், போராட்டங்கள், வியாதி, வருத்தங்கள், பலவீனம் வந்தாலும்.